சீர்காழி அருகே மேலச்சாலை கிராமத்தில் இந்தியன் வங்கி ஏடிஎம் உடைப்பு. பல லட்சம் பணம் இருந்த நிலையில் எவ்வளவு பணம் திருட்டு என வங்கி அதிகாரிகள் ஆய்வு. முகமூடி அணிந்த மூன்று நபர்கள் சிசிடிவி கேமராவை உடைத்து திருடிச் சென்றனர். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விசாரணை. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே மேலச்சாலை கிராமத்தில் இயங்கி வரும் இந்தியன் வங்கியின் கட்டிடத்திலேயே ஏடிஎம் செயல்பட்டு வருகின்றது. மக்கள் நடமாட்டம் இல்லாத ஒதுக்குப்புறமான இடத்தில் இந்த வங்கி செயல்பட்டு வருகின்றது. ஆனால் வங்கிக்கோ ஏடிஎம் இயந்திரத்துக்கோ இரவு காவலாளி கிடையாது. இந்நிலையில் நேற்று நள்ளிரவு மூன்று பேர் முகமூடி அணிந்து ஏடிஎம் இயந்திரத்தை உடைத்து பணத்தை திருடிச் சென்றுள்ளனர். ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் வங்கியும் ஏடிஎம் இயந்திரமும் இயங்கியதால் அலாரம் அடித்தும் பயனற்று போயுள்ளது. இயந்திரத்தில் லட்சக்கணக்கான பணம் இருந்ததால் எவ்வளவு திருட்டு போனது என வங்கி நிர்வாக அதிகாரிகள் ஆய்வுக்கு பின்னரே தெரிய வரும் என காவல்துறையினர் தெரிவித்தனர். சம்பவம் குறித்து வைத்தீஸ்வரன் கோவில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதுடன் வங்கியில் உள்ள சிசிடிவி டிவிஆர் பதிவை ஆய்வு செய்து வருகின்றனர். மாவட்ட கண்காணிப்பாளர் ஸ்டாலின் நேரில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றார்.